கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே சங்கீதக்காரனாகிய தாவீது 105ஆம் சங்கீதம் முதல் வசனத்திலே இவ்விதமாய் அவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளையினுடைய வேலை இது. இது வேலை என்று சொல்வதை விட ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு அருமையான ஆலோசனை. ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய செயல்களை மற்ற ஜனங்களுக்கு அறிவிக்கிறவர்கள், பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாக இருக்கு. மற்ற மக்களுக்கு நம்மோடு கூட பணி செய்கிறவர்கள், நம்மோடு கூட வியாபாரத்தில் இருக்கிறவர்கள், நம்மோடு கூட பயணம் செய்கிறவர்கள், மக்களுக்கு நடுவிலே நீங்களும் நானும் அவருடைய நற்கிரியைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. நற்கிரியைகளை செய்வதற்காகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும் என்றால் மைக் போட்டு ஸ்டேஜில் நின்று பிரசங்கியார்கள் பிரசங்கம் பண்ணுவது போல பேச வேண்டும், அதுவல்ல. உங்களுடைய செயல்கள், உங்களுடைய நடவடிக்கைகளிலே அவர்கள் இயேசுவை பார்க்க வேண்டும். இதுதான் நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய வேலை இதுதான். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ண வேண்டும். கர்த்தரை துதிக்கிறது என்பது காலையிலே தேவ சமூகத்தில் நீங்கள் கர்த்தரை நன்றாய் துதியின் வல்லமையினாலே நிரப்பப்படுங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே தனியாய் நீங்கள் அமர்ந்து ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தரை துதியுங்கள், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். நீங்களே உங்களுடைய செயல்களே நீங்கள் கிறிஸ்தவர்கள், நீங்கள் இயேசுவுக்குரியவர்கள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய செயல்களிலே நம் ஆண்டவரை பிரசித்தப்படுத்த முடியும், நம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியும். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நீங்களே எங்களுடைய நிருபங்களாய் இருக்கிறீர்கள். ஒரு நாள் காலையிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே துதித்து வல்லமையை பெற்றுக்கொண்டு நாள் முழுவதும் நாம் அவருடைய செயல்களை பிரசித்தப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் சகல ஆசீர்வாதங்கள்.
அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அவர் சந்திப்பார். நமக்கு ஒரு குறைவும் இருக்காது. ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிக்கிறோம். உம்முடைய கிருபைகளை, உம்முடைய நல்ல செயல்களை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாய், ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துகிறவர்களாய் எங்களுடைய வாழ்வு மாற வேண்டும் என்று மன்றாடும். தொடர்ந்து வழி நடத்தும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தித்து தார், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.